Hi, hello and வணக்கம். Welcome back to my channel Abiramy Universal Code. நாம் எல்லாருமே ஒரு விதமான லைஃப்பை வாழ்ந்துட்டுருக்கிறோம். அதுலேயுமே குறிப்பாக எல்லாரோட லைஃப்பை பார்க்கும்போதும் எதுக்காக எல்லாரோட லைஃபுமே ஒவ்வொரு விதமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே பலவிதமான யோசனைகள் வந்திருக்கும். அதில் மெயினாக ஒரு சிலவங்களை பார்த்தா ரொம்பவுமே கஷ்டமாக, அவங்கள பார்த்தாலே எங்களுக்கே கஷ்டப்படுற மாதிரி, லைஃப்பை பற்றி நாமளே அவங்கள யோசிக்கிற மாதிரி இருப்போம். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிறவங்க அதை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக வாழ்ந்துட்டுருப்பாங்க. என்னடா இது இப்படி இருக்காங்களே அப்படின்னு எங்களுக்கு தோணும். ஏன்னா இதெல்லாம் ஒரு விதமான மைண்ட் செட். அதாவது ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு மைண்ட் செட் இருக்கும். அந்த மைண்ட் தான் என்ன பண்ணுதுன்னு சொன்னால் எங்கள் லைஃபையே க்ரியேட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மைண்ட் தான் க்ரியேட்டர். சரி, நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் ஒரு தாட்ஸ்ல இருந்து தான் துவங்குது. அதாவது ஒரு சின்ன விதமான ஒரு தாட், அந்த தாட் வந்து கொஞ்ச நாளில் அது ஒரு ஐடியாவாக மாறும். அந்த ஐடியா ஒரு ஃபீலிங்ஸை க்ரியேட் பண்ணும். அந்த ஃபீலிங்ஸ் ஒரு ஆக்ஷன்ஸை க்ரியேட் பண்ணும். அந்த ஆக்ஷன்லேருந்து எங்களுக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஃபார் அன் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு வர ஒரு தாட். அந்த தாட்டுக்கு நம்பிக்கை வந்துருச்சுன்னா அது உங்களுடைய ஃபீலிங்ஸ். அதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோன்னு தோணியாச்சு, அதுக்கப்புறமா அதில் ஒரு நம்பிக்கை வந்துடும், ஓகே ஸ்டார்ட் பண்ணால் சக்ஸஸ் ஆகலாம் அப்படின்ட்டு. ஸோ அது ஒரு நல்ல விதமான ஒரு ஃபீலிங்ஸ். ரொம்ப கஷ்டமான ஸ்டேஜில் இருந்து கொண்டு நாம் ஒரு நல்ல ஃபீலிங்ஸை வளர்க்குறோம் அப்படின்னு அர்த்தம். அந்த ஃபீலிங்ஸுக்கு கடைசியாக அந்த ஃபீலிங்ஸ் உங்களுக்கு ஆக்ஷனாக மாறும். அந்த ஆக்ஷன் தான் லாஸ்ட்டில் என்ன ரிசல்ட்ஸ் தரும்னு சொன்னால் ஒரு சக்ஸஸையே உங்கள்கிட்ட தரும். அதனால் நம்ம நம்பிக்கை தான் நம்ம ஃப்யூச்சரை பில்ட் பண்ணும் அப்படின்றத வந்து விளங்கி கொள்ளணும். இதை சயின்ஸில் கூட அக்ரி பண்ணுறாங்கன்னா பார்த்துக்கொள்ளுங்களேன். நம்ம பிரைனில் உள்ள நர்வ்ஸ் நம்ம நினைச்ச விஷயத்துக்கே லைனை க்ரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு உதாரணமாக நிறைய விஷயங்களை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். திருப்பி திருப்பி அதை நான் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ நாங்கள் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும் அப்படின்றத நீங்கள் மைண்டில் நல்லா வச்சுக்கொள்ளுங்க. சரி, நெகட்டிவ் வெர்சஸ் பாசிட்டிவ் மைண்ட், இதை பற்றி பார்க்கலாம். ஒரு மனிதன் நெகட்டிவான தாட்டில் எப்பவுமே இருக்கானா அவனுக்கு வர்ற லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் கூட அதே மாதிரி தான் இருக்கும். என்னால் முடியாது, நான் இதை பண்ண மாட்டேன், எனக்கு இதுக்கு மேலே எனர்ஜி கிடையாது, நான் எது செய்கிறதுக்காக இல்லை, என்னால் முடியவே முடியாது, என்னால் பிஸ்னஸாக அதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது, நாம் உண்டு கிடைக்கிற வேலையை உண்டுட்டு போயிட்டே இருக்கணும், இந்த மாதிரிலாம் தாட்ஸ் இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. எனக்கு தான் கஷ்டம், எனக்கு மட்டும்தான் கஷ்டம், மற்றவங்க சந்தோஷமாக தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது லாஸ்ட்டில் உங்களுக்கு ரியாலிட்டியாக மாற வலிக்கிட்டுரும். ஸோ இந்த ரியாலிட்டி என்ன ரிசல்ட்ஸ் தரும் தெரியுமா? நீங்கள் எதை நினைச்சிங்களோ அதே ரிசல்ட்ஸை தான் திருப்பி திருப்பி உங்ககிட்ட வந்து தரும். இதே நேரம் நீங்கள் பாசிட்டிவான தாட்ஸில் இருக்கீங்க, மற்றவங்க பார்த்து கேலி பண்ணினாலும் சிரித்தாலும் உங்களை கிண்டல் பண்ணினாலும் கூடவே நான் ட்ரை பண்ணுவேன், இன்னைக்கு இல்லைனாலும் ஏதோ ஒரு நாள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவேன், அன்னைக்கு எல்லாருமே என்ன பார்ப்பாங்க, யூனிவர்ஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணும், நான் இதை டிசர்வ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாசிட்டிவான ஃபீலிங்ஸ்லேயே இருப்பீங்கன்னு நினச்சா அதே ஃப்ரீக்குவன்சிக்கு மேட்ச் ஆகிற விஷயங்களை உங்கள் லைஃப்பில் கொண்டு வந்து தரும். இதுதான் மைண்டோட பவர். சரி, சப்கான்ஷியஸ் மைண்டோட சீக்ரெட் இதை பற்றி தனியாக போட்டாலும் இதில் வந்து ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் ஒரு ஐஸ்பர்க்குக்கு மேலே தெரியும் ஐஸ் மாதிரி தான். பெரிய பவர் எல்லாம் சப்கான்ஷியஸ் மைண்டில் தான் இருக்குது. இதுக்கு எக்ஸாம்பிள் சொன்னேன் தானே, ஐஸ்பர்க்குக்கு மேலே தெரிகிற ஐஸ் மாதிரி தான். அது உள்ளுக்க எவ்வளோ பெரிய மலை மாதிரி அடியில் இருக்கும், ஆனால் எங்களுக்கு தெரிகிறது எல்லாமே சின்ன பார்ட்டிகல்ஸ் தான். ஸோ சப்கான்ஷியஸ் மைண்டில் என்ன ப்ரோக்ராமிங் இருக்கோ அதுதான் நம்ம ரியாலிட்டியவே உருவாக்கும். ஸோ நாங்கள் எதுக்கு ஃபீட் பண்ணணும்னு சொன்னால் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு தான் நல்ல விஷயங்களையோ சரி எந்த விஷயங்களையோ நாம் ஃபீட் பண்ணணும். ஏன்னா நாம் இன்றைக்கி எதை ஃபீட் பண்ணுறோமோ அதுதான் நமக்கு ரியாலிட்டியாக கொண்டு வந்து தரப்போகுது. ஸோ யார் சொல்கிறதையுமே கேட்க முடியாது, உங்களுக்குள்ள நீங்கள் தான் ஃபீட் பண்ணணும். எக்ஸாம்பிள், ஒரு குழந்தைக்கு சைல்ட்ஹுட்டில் நீ யூஸ்லெஸ் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த தாட் அவருடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் ஒட்டிக்கும். அவன் பெரியவன் ஆனதுக்கு பின்னாடியும் அதே பிலீஃபில் தான் இருப்பான், அதாவது அதே நம்பிக்கையில் தான் இருப்பான். ஏன்னா உன்னால தான் ஒன்றும் முடியாதேடா, ஸோ உன்னால் எதுவுமே முடியாது அப்படின்ற விஷயம் வந்து மைண்டில் ஆக்டிவேட் ஆகிடும். ஸோ அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் அதை தான் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடும். அதை மாற்றணும்னா என்ன பண்ணணும் தெரியுமா? நம்ம பாசிட்டிவான அஃபர்மேஷன்ஸை யூஸ் பண்ணணும். மெயினாக விசுவலைசேஷன் பண்ணணும். தினமும் 5 நிமிஷமாவது நான் கேப்பபிள், நான் டிசர்வ் பண்ணுறவன், நான் அச்சீவ் பண்ணுவேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து ப்ரோக்ராமை சேஞ்ச் பண்ணிடும். ஸோ பாசிட்டிவான ப்ரோக்ராமிங்கை சேஞ்ச் ஆயிரும். ஸோ அடுத்தது இதுக்கு ரியல் லைஃபாக ஒரு மோட்டிவேஷனல் சொல்லணும்னா, உலகத்திலேயே பல பெரிய அச்சீவர்ஸ் இதை ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்கன்னா பாருங்களேன்.
தாமஸ் ஆல்வா எடிசனை தெரியாதவங்களும் இருக்க முடியாது. இன்னைக்கு நாம் இருட்டில் இல்லாமல் இவ்வளோ பெரிய ஒளிரில் வெளிச்சத்தில் இருக்கிறோம்னா அதுக்கு காரணமே அவர் தான். அவர் 1000 தடவை ஃபெயில் ஆனாலும் அவருடைய மனசு நான் கண்டுபிடிப்பேன்னு சொல்லிக்கிட்டே இருந்திருக்கும். ஏன்னா அப்படி சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து தன்னுடைய ரெண்டாவது அட்டம்ப்டோடைய அதை ஸ்டாப் பண்ணியிருப்பார். பட் இதை பார்த்தா அவருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதாக இருக்குது. ஏன்னா 1000 தடவையும் ட்ரை பண்ணக்கூடிய சக்தி அவருடைய மைண்ட் அவருக்கு கொடுத்துருக்கு. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கோ ஒரு நாள் சக்ஸஸ் ஆகணுன்ற மாதிரி ஒரு பல்பில் இல்லைனாலும் 1000வது பல்புலையாவது நான் கண்டிப்பாக என்னுடைய முயற்சியை கைவிடாமல் உழைச்சதுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சிருப்பார். அதனால தான் இன்னைக்கு இவ்வளோ பெருசாக எத்தனை வருடங்கள் கடந்தும் அவருடைய பேரை நாங்கள் யோசிச்சுட்டே இருக்கிறதுக்கும், அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண அவர் மறையாமல் இருக்கிறதுக்கும். அடுத்தது அப்துல் கலாம் சார் கூட சொல்லியிருக்காரு, dream is not what you see in sleep, dream is what doesn't let you sleep அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தூங்கும்போது வர்றது தான் கனவு கிடையாது, உங்களை தூங்க விடாமல் செய்வது தான் உங்களுடைய கனவு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஸோ இது எல்லாமே மைண்ட் பவர்னு தான் நம்பினால்தான் சாத்தியமாகும். நம்மளுடைய வாழ்க்கையும் மைண்ட் பவர்னால தான் சேஞ்ச் ஆகும் அப்படின்றத எல்லாருமே நம்புகிறாங்க. நீங்களும் நம்புங்க, நான் நம்புகிறேன். அடுத்தது இதெல்லாம் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு தெரியுமா? பாசிட்டிவான அஃபர்மேஷன்ஸை தினமும் சொல்லணும். நான் வெற்றி பெறுவேன், அதான் நான் சொன்ன மாதிரி நான் கேப்பபிளானவன், நான் கண்டிப்பாக ஒரு வெற்றியாளன் தான், தோல்வியா எனக்கு பயமே கிடையாது, தோல்வியை நான் சந்திக்கவே மாட்டேன், அதை பற்றி நான் யோசிக்கவும் மாட்டேன். அப்படி ஒரு விஷயம் வந்தால் அதை ஒரு படிப்பினையாக மாற்றுவேனே தவிர நான் எப்போவுமே தோத்ததாக நான் என்ன எண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். யூனிவர்ஸ் மெயினாக எனக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்றத நீங்கள் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் விசுவலைசேஷன் பண்ணணும். நீங்கள் விரும்புகிற ஃப்யூச்சரை ஆல்ரெடி நடந்த மாதிரி இமேஜின் பண்ணிக்கணும். அதுதான் இதில் இருக்க பெரிய ஸ்டெப்ஸே. ஏன்னா அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் ரொம்ப போராக இருப்பீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, நாளைக்கு என்ன பண்ணுறதுன்னு கூட தெரியாமல் இருப்பீங்க. இப்படி இருக்கிறவங்கள்ட்ட போயிட்டு நாம் நாளைக்கு நல்ல விதமாக நீங்கள் விசுவலைஸ் பண்ணுங்க, அல்ல நான் வந்து ரொம்ப ரிச்சு, என் லைஃப்பை மாற்றிடுவேன் அப்படின்னு பண்ணுறதுன்னா கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கே அதெல்லாம் பொய்ன்னு தெரியுது தானடா அப்படின்ன மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் யோசிக்கவே கூடாது. அந்த இதை நீங்கள் மாற்றியாகணும். அடுத்தது கிராட்டிடியூட் ப்ராக்டிஸ் பண்ணணும். உங்களிடம் உள்ள பிளஸ்ஸிங்ஸ்க்கு நீங்கள் டெய்லியும் நன்றி சொல்லணும். அடுத்தது அவாய்ட் பண்ணணும் நெகட்டிவான தாட்ஸ்.
நெகட்டிவான பீப்புள்ஸோட கதைக்கிறதையும் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடணும். என் லைஃப்பில் வந்து நல்லதாக க்ரியேட் பண்ணணும்னு சொன்னால் நல்ல வசனங்கள் மட்டும்தான் உங்ககிட்ட இருக்கணும். அடுத்தது நம்பிக்கை, அது மூலியமாக ஆக்ஷன்ஸை நடத்தணும். தாட்ஸ் மட்டுமே போதாது, அதை வந்து செயல்படுத்துகிற விதத்தில் தான் இருக்குது. பிஸ்னஸ் மேன் ஆகணும்னு யோசிச்சிங்கன்னா நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதுக்குரிய பிளான் உங்ககிட்ட இருக்கணும். அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்குரிய விஷயமும் உங்கள்கிட்ட போடணும். அப்போ தான் எல்லாம் சேர்ந்து அது ஈக்குவலைஸ் ஆகும். இப்படி கான்ஸ்டண்ட்டாக ஃப்ளோ பண்ணினா உங்கள் மைண்ட் உங்களுக்கு வேண்டிய ரியாலிட்டியை அட்ராக்ட் பண்ணும். ஸோ கண்டிப்பாக வாழ்க்கையில் சேஞ்ச் வேணும்னா வெளியில் சர்ச் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. சேஞ்ச் பண்ண வேண்டியது உங்கள் மைண்டை தான். மைண்ட்லேருந்து துவங்கணும். ஸோ உங்களுடைய தாட்ஸ், உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய ஆக்ஷன்ஸ், இதுதான் உங்கள் ஃப்யூச்சரையே பில்ட் பண்ணும். ஸோ இப்போதே உங்கள் மனசை பாசிட்டிவாக டியூன் பண்ணுங்கள். யூனிவர்ஸ் உங்களுக்கு எதையும் தயாராக இருக்கும். நீங்கள் அதை நம்பினா மட்டும் போதும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஒப்பீனியனை மெயினாக எனக்கு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ உங்கள் வாழ்க்கையை டிசைன் பண்ணுற பவர் உங்களுக்குள்ளே இருக்குது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வேறு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.